தேர்தலில் வாக்குச்சாவடி அமைக்கப்படும் விதம் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது தேர்தல் ஆணையத்தோட விதிமுறைகளின்படி சராசரியாக 800லேருந்து 1000 வாக்காளர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வாக்குச்சாவடி அப்படிங்கிற ரேஷியோ, அந்த விகிதத்தின்படி போலிங் ஸ்டேஷன், அதாவது வாக்குச்சாவடியானது அமைக்கப்படுகிறது. ஆனால் 1000த்துக்கும் அதிகமாக வாக்காளர் இருக்கிற நகர்ப்புறம், அதே போல் பெரிய கிராமங்கள், அங்கேயும் வந்து வாக்குச்சாவடியானது அமைக்கப்படுறதும் இருக்குது. இந்த எண்ணிக்கை வந்து 1200 தாண்டினது அப்படின்னா அங்கே வந்து துணை வாக்குச்சாவடியானது அமைக்கப்படுவது அவசியம். அதே போல் நலிந்த பிரிவினர் வாழ்கிற பகுதிகளில் வாக்காளர் எண்ணிக்கை வந்து அங்கே வந்து 500 விட குறைவாக இருந்தாலும் அந்த பகுதியிலையும் வாக்குச்சாவடியானது அமைக்கப்படும். அதே போல் தொழுநோய் மருத்துவமனை இருக்கிற பகுதிகளில் அந்த மருத்துவமனையில் இருக்கிற நோயாளிகளுக்கு அப்படின்னு தனி வாக்குச்சாவடியானது அமைக்கப்படும். அதே போல் ஒரு வாக்காளரோட வீட்டிலேருந்து 2 கிலோமீட்டருக்கு தொலைவிற்கு உள்ளாகவே அந்த வாக்குச்சாவடியானது அமைந்திருக்கும். அதே போல் கைதிகள் வாக்களிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தண்டனை கைதியாகவோ விசாரணை கைதியாகவோ சிறையில் இருப்பவர்கள், அதே போல் போலீஸ் காவலில் இருக்கிறவங்க தேர்தலில் வாக்களிப்பது இயலாது.